உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம். என்றும் ஆதிக்க நிலையில் என்றும் ஆளுமை நினைக்க விரும்புபவரும், என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வர விரும்புகின்றவரும், தம்மை போல் மற்றவரை பாவிக்கும் ராஜயோகம் வென்றவரும், சூரியனைப் போல் பிரகாசிக்கும் உதயசூரியனைப் போல் வாழும் உலகம் பரா மகா விரிந்த மகா நோக்கத்தை கொண்ட சிம்ம ராசி உயிர்த்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி பெரும் தனக்காரன் குரு, எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம் மறைமுக வழி வருமானத்தை தரக்கூடிய குரு. பொதுவாகவே சிம்மராசிக்கு ஒம்பது என்று சொல்லக்கூடிய மேஷ வீட்டில் வரும்போது விசேஷ தனயோகம், பணயோகம், பால்பாக்கிய யோகம், பதவி யோகம் ஆகும். அதாவது யோகாதிபதி பாக்கியத்தில் உட்கார்ந்து ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பார்க்கும்போது இவருடைய வாழ்க்கையில் யோகங்கள் அடித்துக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் இவர் யோகவானாய் இருப்பார், அதியோகத்தை பெற்றிருப்பார், அமைச்சராகும் அந்தஸ்தை பெற்றிருப்பார், பாராளு மன்னராய் பெற்றிருப்பார், குலதெய்வத்தின் குருவருள் பெற்றிருப்பார், பொன்னாபரண யோகத்தை பெற்றிருப்பார், மன்னாபரணத்தை யோகத்தை பெற்றிருப்பார். இப்படிப்பட்டவருக்கு இந்த சிம்மராசினருக்கு சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை யோகத்தில் சிம்மத்தில் ஆவணி மாதத்தில் அமைய பெற்றார். குரு பகவான் பார்த்தா இவர் நிதர்சனமாகவே நாடாளும் மன்னராக பாராளுமன்றராக வரக்கூடிய கதை காவியம் கட்டுரை எழுதக்கூடிய இயல் இசை நாடகத்தை நடத்தக்கூடிய பேச்சாட்ட நடத்தக்கூடிய வல்லவராய் வருவார். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்கள் பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தார். சில ஜாதகம் மட்டுமே நாடாளக்கூடிய ராஜயோகம் பெற்றதா இருக்கும். அந்த வகையில் இந்த குரு என்று சொல்லக்கூடிய பெருந்தனக்காரன் யோகத்தை பாக்கி யோகத்தை பார்க்கதே மிகவும் விசேஷ சரணான பரக்கார யோகம், பதவி யோகம் ஆகும். இப்படிப்பட்டவர்கள் பூமியில் சாதாரண நிலையில் இருந்தாலும் வயது ஏற ஏற இவர்கள் ஐம்பது வயதுக்கு பிறகு இந்த சிம்மராசின அரசாலை யோகம் பெற்றவராய் மாபெரும் சபைதனில் வரக்கூடிய மாபெரும் மன்னராய் வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். மாபெரும் சபைதில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேணும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்மராசினர் இந்த ஒன்பதில் உள்ள குரு ஓடி போனவர்களுக்கு ஒன்பது குரு என்று சொல்லப்படும் பாக்கியத்தில் உள்ள குரு இவர்களுக்கு பாக்கியத்தை தராமல் விடாது, இவர்களுக்கு யோகத்தை தராமல் விடாது. சாதாரண நிலையில் இருந்தவரை சக்கரவர்த்தியாக்கி நாடாளும் மன்னராக பேர்பற்று மன்னராக இந்த குரு பகவான் ஆக்குவது நிதர்சனமான உண்மை. இந்த வகையில் இந்த குரு பகவான் நிதர்சனமாக ஆக்குவது இவர்கள் முருகப்பெருமானின் திருவருள் பெற்றவராகவும் முருகப்பெருமானின் அனுக்கிரகம் பெற்றவராகவும் ஜாதகத்தில் செவ்வாய் ராசி அல்லது நவாம செவ்வாய் ஆட்சி பெற்றதாகவும் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் தான் குரு பகவான் பெரும் தனயோகத்தையும் பூமி யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் கொடுத்து இவர் குரு பகவான் சாரத்தை பெற்ற நவக்கிரகம் திசை நடந்தாலும் சரி, குரு திசை நடந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் இவர் பெரும் தனம் படுத்து பெரும் சிரசொத்துக்கு அதிபதியாக வாழ்வதோடு அநேகர் போஷிக்கக்கூடிய ராஜாவாய் வரக்கூடிய ராஜ யோகத்தை சிம்மாசனத்தில் ஏறக்கூடிய சிகரத்தை தொடக்கூடிய ராஜாங்க வாழ்க்கையை இந்த குரு பகவான் இவர்களுக்கு தருவது நிதர்சனமான உண்மை. இதை இவர்களை யாரும் தடுக்க முடியாது. இப்படிப்பட்ட இந்த குரு பகவானுடைய சாரத்தையே ராகு என்று சொல்லக்கூடிய கரும் பாம்பு விருச்சிகத்தில் இந்த சந்திரனுக்கு நான்காம் வீட்டிலும் உட்கார்ந்து அந்த விருச்சிகத்தில் உள்ள ராகு குருபகவானுடைய சாரம் புஷ்கர நவாம்சம் விசாகம் நான்காம் வாரம் சாரம் நடந்து ராகு திசை நடந்தால் சொல்ல வேண்டாம். இந்த ராகு திசை முழுவதும் பதினெட்டு வருட காலங்களில் முதல் ஆறு வருடம் சுக்கிரனை போல் சுகபோக வாழ்க்கை பெறுபவராகவும், மறு ஆறு வருடம் புதன் பகவானை போல் நிபுணத்துவம் பெற்றவர்களாகவும், மறு ஆறு வருடம் சனீஸ்வர பகவானுடைய திரு தீர்க்கமான யோகத்தை பெற்று இது பூமியில் பதினெட்டு வருட காலங்கள் ராஜ யோகமாக வாழக்கூடிய ராஜ யோகத்தை இந்த சாதகு பெறுவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது, இதை யாரும் மாற்ற. அந்த வகையில் முருகப்பெருமானின் திருவரும் குருவரும் பெற்ற இவர்கள் இப்பூமியில் ராஜாங்க பதவியை அமைந்து சக்கரவர்த்தியாய் வாழ்வது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.